புள்ளி ஆத்தகம் பாடசாலையின் ஆரம்ப கல்வி மாணவர்களின் மாதிரி சந்தை இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில எமது தரம் ஒன்று தொடக்கம் அஞ்சு வரையான மாணவர்களின் சந்தை காட்சி இப்பொழுது மிகவும் சிறப்பாக காணப்படுகின்றது. அந்த வகையில் இப்பொழுது தரம் நாலு மாணவன் கச்சான், முறுக்கு, எள்ளுருண்டை போன்ற பல பொருட்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறார். என்ன விலை கச்சான் வைக்கிறது? நூறு ரூபாய். இது முறுக்கு நூறு ரூபாய். எள்ளுருண்டை மலிவான விலையில பொருட்கள் விற்பனை செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது.
தொடர்ந்து அடுத்த கடை, அடுத்த சந்தைக்கு செல்லும்.
அடுத்த கடையை நாங்கள் பார்க்கிற பொழுது மரக்கறிகள், யோகட் இருக்குது, மரக்கறிகள் இருக்குது, முருக்கங்காய் இருக்குது.
அடுத்த கடை.
முருக்கங்காய் என்ன விலை பட்டு கொண்டிருக்கின்றது? கீரை நூறு ரூபாய். என்ன சொல்றது? சந்தை நமது கல்லிகாம் புளியாத்தக பாடசாலை இந்த சந்தையானது மிகவும் களை கட்டி எல்லோரும், அதாவது வியாபாரிகள், விற்பனையாளர்கள் எல்லாம் அமோகமாக இதை பார்வையிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆசிரியர்கள்.
இன்னும் சொற்ப நேரத்தில் நமது சந்தையானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நுகர்வோர்கள் வந்து இப்பொழுது இப்பொருட்களை வாங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் மாணவர்கள் சிறப்பான முறையில தமது பொருட்களை அடுக்கி வைத்து விற்பனைக்காக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நாம் இதை நோக்கி இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். நீட்டுப்பட்டி எல்லாம் விற்பனை செய்கிறார்கள்.
என்ன விலை நீதி வட்டி?
நீட்டுப்பட்டி என்ன விலை? நீட்டுப்பட்டி என்ன விலை விற்கிறீங்க? ஐம்பது ரூபாய். தேங்காய்
அடி போ.
எனக்கு தெரியும்.
சிற்றுண்டி சாலை திறங்க, திறந்து காய்ங்க, அதான் கேளுங்க.
அடுத்து நாம் இப்பொழுது சிற்றுண்டி சாலை ஒன்றை பார்வையிடுகின்றோம். அந்த வகையில் பல வகையான சிற்றுண்டிகள் ஒரு மாணவி செய்து கொண்டு வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறார். சூசியம், வாய்ப்பன், உளுந்து வடை என்பன காணப்படுகின்றது. என்ன விலை சூசியம்? ஐம்பது ரூபாய். வாய்ப்பன் எல்லாமே ஐம்பது ரூபாயாக மலிவான விலையில் அவர் தனது சிற்றுண்டிகளை விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்.
எல்லாம் ஐம்பது ரூபா.
தரம் ரெண்டு மாணவர்கள் வந்து பல பொருட்களை, தரம் ஒரு ரெண்டு மாணவன் பல பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தியிருக்கின்றார். புழுக்கொடியல் காணப்படுகின்றது. என்ன விலை புழுக்கொடியல்? என்ன விலை? எவ்வளவு? ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா புழுக்கொடியல் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்.
நீங்கள் குறியீட்டில் சொல்கிற விளையங்களும் இப்படி பாருங்க, இப்படி காட்டுறாரு சைகை மூலம்.
சரி,
இங்கே இங்கே டீச்சர் உங்களோட சந்தை இது.
எனக்கு சந்தை இல்லை.
டீச்சர் தான் சந்தை இதுன்னா பிள்ளைங்களோட ஆகு பேரில் வகுப்புண்டு. என்ன விலை கப்பல்? என்ன விலை கிலோ? எங்க வீட்டை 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 இதாகணும். ஆ வீட்டை இருந்த தோட்டத்தில் தோட்டம் வச்சிருக்கீங்களா? ஆ ஆனால் தோட்டத்தில் உடன் உடன் பழம். என்ன விலை தேங்காய்?
அப்பாட வந்துறீங்களா?
ஆ தேங்காய் என்ன இல்லை?
அவரும் சந்தை
நூற்றி ஐம்பது ரூபா. குட்.
இப்போ இதுக்கு சார் சொல்லணும்.
மாம்பழம் என்ன இல்லை? ஐம்பது ரூபா.
இது அக்கா.
தேங்காய்
எனக்கு மகன் இருக்கிறான், அங்க நிக்கிறான். நான்
மேலே கூப்பிடுறாரு. இவனுக்கு இவன் தெரியும் தானே.
என்ன விலை வல்லாரை கீரை? ஆ நாற்பது ரூபா. தோட்டத்தில் பண்ணுங்க. ஆ என்ன வல்லாரை சாப்பிட்றதுல என்ன பயன்? விற்கிறீங்க. பரவாயில்ல, குட் குட் குட். அது சொல்லி விற்கணும். உங்களை ஞாபகத்தை அதிகரிக்க வல்லாரை வாங்க. கொப்பி எல்லாம் இருக்கு. எட்டு கட்டு கொப்பி இருநூற்றி எண்பது ரூபா. பணம் கட்டி என்ன இல்லை? ஆ இருபது ரூபா.
எடுத்து காட்டு. அந்த அந்த பெனங்கட்டி
ரைட் ரைட்.
என்ன
இருபது ரூபா. நூற்றி எழுபது ரூபா. பணம் கட்டி வீட்டை சேர்ந்தீங்களா? இந்த எப்படி சந்தை இப்போ பள்ளிக்கூடத்தில் இதில் அப்படி வைக்க இப்படி செய்கிறதால உங்களுக்கு என்ன நன்மை? ஆ என்ன நன்மையை பெற்றுக்கொண்டு சந்தையை பற்றி விளங்கி கொண்டு என்ன எதிர்காலத்தில் ஒரு சந்தை செய்கிறது எப்படின்றத தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும். வேற என்ன? ஆ இல்லைங்களே. ஆ விலையில் அறிஞ்சு கொள்கிறேன். Good good okay. அடுத்த சந்தை போவோம். என்ன விலை ஒடியல்? புழுக்கொடியல் ஐம்பது ரூபா. குறையாதா? பேனை என்ன விலை தம்பி?
அடுக்குங்க அடுக்குங்க டக்குன்னு.
அடுக்கிறார். இப்போ தான் ஒரு கடை திறந்துருக்கேன். நல்ல ஜூஸ் எல்லாம் இருக்கு.
இல்லை அவங்களுக்கு
ஆ பலாப்பழம், தோடம்பழம், தோட்டக்கீரை, தேங்காய். என்ன விலை பலாப்பழத்துண்டு?
கிளம்பி சொல்லு.
ஆ நூறுரூவா. உங்கள் பாப்பாடுங்க. இது இந்த துண்டா அந்த துண்டா நூறுரூவா? எது நூறுரூவா? இது அது ஒரு நூறுரூவா, அது நூறுரூவா. எல்லாம் நூறுரூவா. குட். தோடம்பழம் எவ்வளோ? தோடம்பழம் ஆ ஐம்பது ரூபா. குட். ஆ ஜூஸ் விலைப்பட்டியல் கேட்கக்கூடாதுன்றதுக்காக விலைப்பட்டியல் போட்டா. ஜூஸ் இருபது ரூபா, ஐஸ் பழம், ஐஸ் கப், குல்பி, சர்பத். யார் வீட்டை கரை கரைச்சது இங்கே செய்து?
ஆ
என்ன கதைங்க
என்ன விலை ஜூஸ்?
யார் செய்கிறது?
அபிஷான் சொல்லுங்க சார்.
யாரு? அம்மாவா? ஆ ஆ விற்கிறது மகன். நல்ல விஷயம்.
இதுக்குதான்
.